வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இந்திய ரயில்வேல பெரும்பாலான பகுதிகளில் வேகம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது தமிழகத்தை பொறுத்தளவு சென்னையிலிருந்து ரேணிகுண்டா, சென்னையிலிருந்து கூடூர், அதே மாதிரி அரக்கோணம், ஜோலார்பேட்டை இந்த பகுதிகளில் நூற்றி பத்து முதல் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வரைக்கும் ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் சென்னையிலிருந்து விழுப்புரம், திருச்சி இந்த பகுதிகளில் எண்பது முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் தான் ரயில்கள் இயங்குகிறது. அதுக்கு முழு முக்கிய காரணம் அதிகப்படியான வளைவுகள், பழைய பாலங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால அதிக வேகத்தில் இயக்க முடியாத ஒரு நிலை இருப்பதாக ரயில்வே தெரிவித்திருக்கிறது. ஆனால் இதெல்லாம் சரி செய்யும் பணிகள் தொடங்கிவிட்டது. தேவையற்ற வளைவுகளை குறைத்து பழைய பாலங்களை மேம்படுத்துவதன் மூலமாக சிக்னல்கள் சரி செய்யப்பட்டு அதிக வேகத்தில் நூற்றி பத்து முதல் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக ரயில்வே அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது நடைமுறைக்கு வந்தால் தென் மாவட்டங்களிலிருந்து இயங்கக்கூடிய ரயில்களின் வேகம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் பயண நேரமும் நாற்பது நிமிடங்கள் வரை கணிசமாக குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக தென் மாவட்டங்களுக்கு அதிகப்படியான மக்கள் ரயில்களை பயன்படுத்தக்கூடிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. ஏன்னா ரயில் கட்டணம் அப்படிங்கிறது பேருந்து கட்டணத்தை விட குறைவாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதே நேரத்தில் பயண நேரமும் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்னும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு, அதே நேரத்தில் அதிகப்படியான மக்கள் ரயில்களை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். கூடிய விரைவில் இந்த வழித்தடம் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தை அடையும் அப்படின்னு நாமும் எதிர்பார்ப்போம். ஏன்னா ஒரு திட்டம் நிறைவேற்றப்பட்டு செயல்முறைப்படுத்தப்படும் போது கிட்டத்தட்ட காலம் அப்படிங்கிறது ஆயிரும். எவ்வளவு காலம் ஆகும்னு தெரியாது, இப்போ தான் சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் அது நடைமுறைக்கு வந்தால் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அப்போதுதான் ரயிலை பயன்படுத்தக்கூடிய அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் நிச்சயமாக சென்று சேரும். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.